ஆதி சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ஆதியை பார்க்கறதுக்காக இங்கே சாமியார் வந்து பாரதியோட வீட்டுக்கே வந்துடுறாங்கன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சாமியார் வந்து பாரதி முன்னாடியே கேட்குறாங்க ஆதி கிட்ட, உனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுங்கிற உண்மை தெரியுமா தெரியாதா அப்படின்னு கேட்டோன்னே எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு ஆதி வந்து பாரதியும் மித்ரா அண்ணன் முன்னாடி அதிர்ச்சியாக உண்மையை சொல்கிறாங்கன்னே சொல்லலாம். செம மாசம் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குண்ணா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆதி ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தோட இந்த பக்கம் ஆஃபீஸுக்கு கிளம்பி வராங்க. என்னன்னு பார்த்தா இந்த பக்கம் பாரதி வந்து என்ன சார் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கீங்க, அப்படி என்ன விஷயம் நடந்துச்சு அப்படின்னோடனே, என்ன பாரதி கொஞ்சம் கிட்டக்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக க்யூட்டாக பேசுகிறாங்கன்னே சொல்லலாம். ஆதி அந்த இடத்துல இன்னுமா தெரியல, என் கையை பாருங்க அப்படின்னு. என்ன கை வந்து இன்னுமா தெரியல, இங்கே பாருங்கள் என் கை வந்து மருதாணியில் எவ்வளோ நல்லா செவந்திருக்குன்னு பாருங்க அப்படின்னு சொன்னோன்னா, ஆமாம் செவந்திருக்கு அப்படின்னு. ஒரு விஷயம் நான் சொல்லட்டுமா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன அப்படின்னோடனே, இந்த மாதிரி என் மேலே பாசம் உள்ளவங்க வந்து ஒருத்தவங்க மட்டும்தான் இருந்தாங்க, அது என்னோட அம்மா சாரதா அம்மா மட்டும்தான். அவங்க வச்சா மட்டும்தான் இப்படி இந்த அளவுக்கு செவக்கும். அதே அளவுக்கு தமிழ் என் மேலே பாசம் வச்சுருக்கா போல். எனக்கும் தமிழுக்கும் வந்து ஏதோ ஒரு வந்து இனம் புரியாத ஒரு உறவு இருக்குது, அது என்னன்னு தான் எனக்கு தெரியல. தமிழ் எனக்கு எப்போவுமே வந்து ஸ்பெஷல் தான் போல் என்றைக்கும் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் ஆதி சொல்கிறத கேட்டு வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு. என்ன பாரதி நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன் வந்து நீ எதுவுமே பேசாமல் அமைதியாகவே இருக்கீங்களே அப்படிங்கிறப்ப, இல்லை சார் நீங்கள் ஹாப்பியாக இருந்தால் எனக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்கிறப்ப, சரி அதெல்லாம் இருக்கட்டும், சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கே போகணும் அப்படின்றப்ப, தமிழ் வந்து ஆசையாக இந்த மாதிரி மருதாணி வச்சதெல்லாம் அவளுக்கு தெரியாதுல்ல, செவந்திருக்குது, அவகிட்ட போய் காட்டணுமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆதி வந்து பாரதியை அழைச்சிட்டு போகலான்ட்டு போகிறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே கரெக்டாக மித்ராவோட அண்ணன் வந்து கேபின்லேருந்து வராங்க. வந்தோடனே, அம்மா எங்கே ரெண்டு பேரும் கிளம்பிட்டீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, அது ஒன்றும் கிடையாது, பாரதியோட பொண்ணு வந்து இந்த மாதிரி வந்து கை என் மேலே எவ்வளோ அன்பு வச்சுருக்கா பாருங்க, அதை அவளுக்கு வந்து குட்டியாக ஏதாவது ஒரு கிஃப்ட் கொடுக்கணும்ல தமிழுக்கு, அதுக்காக தான் அழைச்சிட்டு போகலான்னு போகிறேன் அப்படிங்கிறப்ப, நல்ல விஷயம், நான் கூட வந்து பாரதி உன் வீட்டு பக்கத்தில் தான் வந்து அந்த சாமியார் அன்னைக்கு கல்யாண மண்டபத்தில் வந்திருந்தார்ல, அவர் வ வர்றதா இருக்கார், அதனால் வா கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக சாமியாரை பார்க்குறதுக்காக கரெக்டாக கிளம்பி வந்து ஒரே காரில் வந்து இந்த பக்கம் மித்ராவோட அண்ணன் பாரதி ஆதி மூணு பேரும் வந்து காரில் கிளம்பி போயிடுறாங்கன்னு சொல்லலாம். வந்ததுக்கப்புறமா வந்து கரெக்டாக சாமியாரை பார்த்துட்டு வந்து அவங்க இடத்துக்கு போயிடுறாங்க. இந்த பக்கம் அதுக்கப்புறமா தான் வந்து மித்ராவோட அண்ணன் வந்து பேசுகிறாங்க, இந்த மாதிரி சாமி நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து இந்த கல்யாணம் வந்து நடக்கலை, நின்றுச்சு, அதுக்கு என்ன காரணங்கிறது எனக்கு இன்னமும் புரியாமல் இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப, அதெல்லாம் புரிய வேண்டியவங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு ஒன்றும் புரியல, முதல்ல நீங்கள் ரெண்டு பேரும் வந்து வெளியில் போங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏன் சாமி? இல்லை நான் அவருக்கு அந்த தம்பிக்கிட்ட வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பேசணும், அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா சரி நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கரெக்டாக ஆதியை வந்து கரெக்டாக அவரை மட்டும் இருக்க சொல்லிவிட்டு இந்த பக்கம் மித்ராவோட அண்ணனும் சரி இந்த பக்கம் பாரதி ரெண்டு பேரையும் வந்து வெளியில் வந்து போக சொல்லிடுறாங்க. வெளில போயிட்டு வாசலில் வந்து நின்றுட்டு இருக்காங்க.
இந்த பக்கம் பாரதி வந்து கேட்குறாங்க, என்ன சாமி நம்ம ரெண்டு பேரையும் வெளில போக சொல்லியிருக்காங்க, அப்படி என்ன விஷயமா இருக்கும் அப்படிங்கிறப்ப, ஏதோ புரியல, ஆனால் அவர் எது சொன்னாலும் வந்து நிச்சயமாக வந்து ஒரு விஷயம் காரணம் இருக்கும், அவர் வந்து காரண காரியம் இல்லாமல் எந்த ஒரு விஷயமும் சொல்ல மாட்டார். நீங்கள் எப்படி சார் இவ்வளோ தூரம் நம்புறீங்க? ஆமாம், எனக்கு கல்யாணத்தில் வந்து எப்பயோ வந்து சொன்னார், ஆனால் அவர் சொன்னது தானே நடந்துச்சு, ஆனால் கடைசியில் பாரு எல்லாம் நல்லது நடக்கும்னாரு, ஆனால் இப்போ வரைக்கும் அந்த நல்லது எதுவுமே என்ன நடந்துச்சுன்னு ஒன்றுமே புரியாமல் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் அந்த சமயத்தில் தான் ஆதிக்கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னப்பா உனக்கு எல்லாமே வந்து புரிஞ்சிச்சா புரியலையா அப்படிங்கிறப்ப, இல்லை நீங்கள் என்ன பேசுகிறீங்கன்னு, உனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுங்கிற விஷயம் உனக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு அதிரடியாக வந்து கேட்குறாங்க. இந்த பக்கம் ஆதிக்கு வந்து இந்த மாதிரி கேள்வி கேட்டோன்னே இவங்க ரெண்டு பேரும் வெளியில் நிற்கிறாங்க, ஒன்றுமே புரியாமல் ஒரே குழப்பமாக இருக்காங்க. சாமி யார், என்ன ஆதிக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படிங்கிற மாதிரி கேட்குற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன ஆதி உனக்கு வந்து ஞாபகம் புரிஞ்சிச்சா இல்லையா அப்படின்னு நான் வேற திரும்ப சொல்லணுமா அப்படிங்கிறப்ப, உனக்கு ஏற்கனவே வந்து கல்யாணம் ஆயிருக்குல்ல அப்படின்னு கேட்டோன்னே, ஆமாம் எனக்கு கல்யாணம் ஆயிருக்கு, அது எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு வந்து ஆதி அதிரடியாக வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் மித்ராவோட அண்ணன் அதிர்ச்சி ஆகி நிற்கிறாங்க. பாரதிக்கும் வந்து என்ன சொல்கிறது, அப்போ நம்மளை பற்றின விஷயம் எல்லாமே தெரிஞ்சுட்டு தான் இவர் வந்து அமைதியாக இருக்காரா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டோன்னே இந்த பக்கம் பாரதியையும் சரி இந்த பக்கம் பதில் பேசாமல் வீட்டுக்கு போகலான்னு போ போகிறாங்க. பாரதி இரு, அவங்க ரெண்டு பேரும் பேசட்டும், அவரை நம்ம வந்து பேசுகிறப்ப கூட இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தானே இப்படி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறப்ப, ஏன்பா வந்து உன் பழைய வாழ்க்கையை வந்து நீ வேண்டாங்கிற அப்படிங்கிறப்ப, இங்கே பாருங்கள் சாமி, நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், எனக்கு வந்து வேண்டாம் அந்த வாழ்க்கைன்னு சொன்னதுனால மட்டும்தான் எனக்கு வந்து இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு தெரியும். நான் மறுபடியும் அதை அந்த வாழ்க்கைக்குள்ளே வந்து போக விரும்பலை, தயவு செஞ்சு என்னை வந்து இப்படி கஷ்டப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை அந்த வாழ்க்கை உன்னை தேடி வரும், நீ உனக்காக வந்து பிறந்தவ ஒருத்தி வந்து காத்துக்கிட்டு இருக்கா, அதை வந்து நீ மறந்துடாதா, உனக்கு வந்து மேற்கொண்டு வந்து உன் பசங்கள்லாம் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதோட வந்து அதிரடியாக வந்து முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.